அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையின் சிறப்புகள் பற்றியும், மார்கழி மாத அமாவாசையில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றியும், நம் முன்னோர்களை எவ்வாறு வழிபடலாம் என்பதை பற்றியும் தான் சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வரும் நிகழ்வைத்தான் அமாவாசை நாள் என்று சொல்கிறாங்க. தெய்வங்களை வழிபடுவதற்கு எத்தனையோ விரத நாட்கள் இருந்தாலும் முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசியை பெறுவதற்கு உரிய நாளாக அமாவாசை மட்டுமே கருதப்படுதுங்க. மற்ற விரத நாட்களுக்கு எப்படி விதிமுறைகள் உள்ளதோ அதே போல் அமாவாசை நாளில் சில விஷயங்களை கண்டிப்பாக செய்ய வேணுங்க. சில விஷயங்களை தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. மார்கழி மாத அமாவாசை நாளில் என்னென்ன விஷயங்களை செய்யலாம், அவற்றை எவ்வாறு தவிர்த்து கொள்ளலாம் என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம் வாங்க. மார்கழி மாத அமாவாசை பக்தி செய்வதற்குரிய மிக உயர்வான மாதமாக கருதப்படுதுங்க. மார்கழி மாதத்தில் வரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதியும் சிறப்புக்குரியதாகுங்க. அதிலும் அமாவாசை, பௌர்ணமி போன்ற முக்கிய விரத மற்றும் வழிபாட்டு நாட்களில் மார்கழி மாதத்தில் வரும்போது கூடுதல் சிறப்பு பெறுகின்றனங்க. பொதுவாகவே அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டுக்குரிய நாள் என்பது அனைவருக்கும் தெரியுங்க. ஆனால் மார்கழி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு தனிச்சிறப்பு இருக்குதுங்க. அதிலும் இந்த ஆண்டு வரும் மார்கழி மாத அமாவாசை 2024ஆம் ஆண்டின் கடைசி அமாவாசையாகுங்க. மார்கழி மாத அமாவாசையின் சிறப்புகள் பற்றி பார்க்கலாம் வாங்க. மார்கழி மாத அமாவாசையில் நம்முடைய முன்னோர்களுக்கு மட்டுமல்ல, அகால மரணம் அல்லது துர்மரணம் அடைந்தவர்களுக்கு மார்கழி அமாவாசை என்று தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் அந்த ஆத்மாக்கள் துன்பப்படாமல் வைகுண்ட பதவியை அடையும் என்பது நம்பிக்கையாக கூறப்படுதுங்க. அது மட்டுமல்ல, மார்கழி அமாவாசையில் இறந்த நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் நம்முடைய பல தலைமுறைகளுக்கு இருக்கும் பித்ரு தோஷம் நீங்குங்க. இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் பித்ரு தோஷம் நீங்கப்படுவதுடன் வீட்டில் மகிழ்ச்சி, வளர்ச்சி, செல்வ வளம் ஆகியவை அதிகரிக்குங்க. மார்கழி அமாவாசை நாள் அனுமனின் அவதார தினம் என்பதால் இந்த நாளில் தான தர்மங்கள் செய்வதால் சனி தோஷம் உள்ளிட்ட அனைத்து கிரக தோஷங்களும் நீங்குங்க. ஜாதகத்தில் சந்திரனால் பாதிப்பு உள்ளவர்கள் மார்கழி அமாவாசை நாளில் நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு விளக்கேற்றி வழிபட்டால் அல்லது சிவபெருமானுக்கு விளக்கேற்றி வழிபட சந்திரனால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்குங்க. இப்படி பல சிறப்புகள் மிகுந்த மார்கழி அமாவாசையில் என்னென்ன விஷயங்களை செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மார்கழி மாத அமாவாசையில் என்ன செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். புனித நதிகளில் நீராட வேண்டும். இந்த நாளில் புனித நீராடினால் கங்கையில் நீராடிய புண்ணிய பலன் நமக்கு கிடைக்குங்க. அன்னதானம், அரிசி, காய்கறி போன்றவற்றை தானமாக வழங்க வேணுங்க. இறந்து போனவர்களுக்கு தர்ப்பணம், பிண்ட தானம் ஆகியவை செய்யலாங்க. காகம், பசு போன்ற உயிரினங்களுக்கு உணவு அளிக்க வேணுங்க. அது ரொம்ப நல்லதுங்க.
மார்கழி மாத அமாவாசையில் முன்னோர்களை நினைத்து அன்னதானம் உள்ளிட்ட தான தர்மங்களை செய்வது ரொம்ப நல்லதுங்க. அரச மரத்தடியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் சனி தோஷம் உள்ளிட்ட கிரக தோஷங்கள் நீங்குங்க. அஷ்டலட்சுமி வழிபாடு உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாடு மேற்கொள்வதால் செல்வ வளம் பெருகுங்க, தடைகள் நீங்கும். அனுமனை வழிபடுவதால் ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களால் ஏற்படும் கெடு பலன்கள் நீங்குங்க. மார்கழி மாத அமாவாசையில் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. சுப காரியங்கள் நடத்துவது, புதிய தொழில் துவங்குவது, புதிய முதலீடுகள் செய்வது ஆகியவற்றை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லதுங்க. வீட்டிற்கு தேவையான பூஜை பொருட்கள், தானியங்கள், மாவு பொருட்கள், எண்ணெய் போன்ற பொருட்களை வாங்குவதை அன்றைய நாளில் தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. துக்க காரியங்களில் கலந்து கொள்வது, இடுகாடு போன்ற வறட்சியான இடங்களுக்கு செல்வது, அசைவம் சாப்பிடுவது ஆகியவற்றை தவிர்த்து கொள்வது அன்றைய நாளில் நல்லதுங்க. முன்னோர்கள் நம்மை காண வீட்டிற்கு வரும் நாள் என்பதால் வாசலில் கோலமிடுவது, சண்டையிடுவது, கோபமாக கடுமையான சொற்களை பேசுவது ஆகியவற்றை தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. ஒவ்வொரு மாதம் வரும் அமாவாசை திதிக்கும் வெவ்வேறு சிறப்புகள் உள்ளது. ஆண்டின் கடைசி அமாவாசையான மார்கழி மாத அமாவாசை இந்த ஆண்டு சோமவார அமாவாசையாக சிவபெருமானுக்கு உரிய திங்கட்கிழமை என்று வருவதால் மிக சிறப்பானதாகுங்க. சோமவாரம் அமாவாசை ஆண்டுக்கு அதிகபட்சம் 2 அல்லது 3 முறை தாங்க வரும். 2024ஆம் ஆண்டு மார்கழி மாதம் வரும் அமாவாசை இந்த ஆண்டு திங்கட்கிழமை என்று வருவதால் சோமவதி அமாவாசை அல்லது சோமவாரா என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாள் பொதுவாக மார்கழி அமாவாசை என்று தமிழ் மாத அடிப்படையில் அழைக்கப்படுதுங்க. பொதுவாக அமாவாசை நாளன்று சிவ வழிபாடும் பௌர்ணமி நாளன்று அம்மன் வழிபாடும் செய்வது வழக்கங்க. அதுபோல அமாவாசைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது பித்ரு தோஷம் போகுங்க. இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு மார்கழி மாத அமாவாசை சிவனுக்குரிய நாளான திங்கட்கிழமையில வருவது மிகவும் சிறப்பானதாக இருக்குதுங்க. சோமவார அமாவாசை அன்று அதிகாலையில் எழுந்து முன்னோர்களுக்கு திதி அல்லது தர்ப்பணம் செய்து முடித்த பிறகு வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவது நல்லதுங்க. அதற்கு பிறகு சிவபெருமானுக்கு உரிய நாளில் அமாவாசை வருவதால் அன்று தர்ப்பணம் செய்து முடித்த பிறகு காலை அல்லது மாலையில் அருகிலுள்ள சிவன் கோவிலுக்கு சென்று அபிஷேகம் செய்வது ரொம்ப நல்லதுங்க. அரச மரத்தடியில் விளக்கேற்றி வழிபடுவதும் நல்லதுங்க. சோமவார அமாவாசை அன்று விரதம் இருந்து சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து அதற்கு பின்னர் விரதத்தை முடிப்பது எல்லா விதமான பாவங்களிலிருந்து விமோச்சனம் அளிக்க வேண்டிய எல்லாவற்றுக்கும் கொடுக்கும் என்பது ஐதீகமாகுங்க. உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியம் மேம்படுங்க. மனக்குழப்பம் விலகி தெளிவு கிடைக்குங்க. திருமண தடை நீங்குங்க. மார்கழி மாத அமாவாசை டிசம்பர் 30 அன்று தொடங்கி டிசம்பர் மாத அமாவாசை திங்கட்கிழமை அதிகாலை துவங்கி செவ்வாய்க்கிழமை அதிகாலை முடிகிறதுங்க.
சிவன் கோவில் என்றால் முதலில் கோவிலின் உள்ளே நுழையும் போது விநாயகரை வணங்கிவிட்டு, பின்னர் கொடிமரத்தை வணங்கிவிட்டு, பின்னர் பலிபீடத்தையும் தொட்டு என் மனதில் உள்ள வேண்டாத எண்ணங்களை பலியாக விடுகிறேன் என்று மனமாற கூறிவிட்டு, பின்னர் நந்தி பகவானிடம் சென்று அவரை வணங்கிவிட்டு பகவானை தரிசிக்க அனுமதி வாங்கிவிட்டு நேராக ஈஸ்வரனை சென்று தரிசிப்பது ரொம்ப நல்லதுங்க. பின்னர் பக்கத்தில் உள்ள அம்பாளை தரிசிக்க வேணுங்க. திருவள்ளூர் மிகவும் பழமை வாய்ந்த 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான ஸ்ரீதேவி பூதேவி சமேத வைத்திய வீரராகவ பெருமாள் கோவில் உள்ளதுங்க. இக்கோவிலில் அமாவாசை தினங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தரிசனம் செய்கின்றனர். திருவள்ளூரை அடுத்த பேரம்பாக்கம் அருகே உள்ள கூவம் கிராமத்தில் மிகவும் பழமை வாய்ந்த திரிபுர சுந்தரி அம்மாள் சமேத திரிபுராந்தக சாமி கோவில் உள்ளதுங்க. இந்த கோவில் தொண்டை நாட்டில் உள்ள பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் 32இல் 14வது கோயிலாகுங்க. சனிக்கிழமையும் ஏகாதசியும் இணைந்த நாளில் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. நம் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்து அருளாழ்வார் ஸ்ரீ மகாவிஷ்ணு. சனிக்கிழமை என்பது பெருமாளுக்கு உகந்த நாள் என்று, பெருமாளை வணங்கி வழிபடுவதற்கு உரிய நாள் என்று போற்றப்படுதுங்க. அதனால்தான் மற்ற நாட்களை விட சனிக்கிழமைகளில் திருப்பதி முதலான பெருமாள் குடிகொண்டிருக்கும் கோயில்களில் வழக்கத்திற்கு அதிகமான மக்கள் குவிந்து வழிபாடு செய்கின்றனர். மார்கழி அமாவாசை நாளில் சத்திய நாராயணரை வழிபடுவது சிறப்பு வாய்ந்ததாகுங்க. இந்த நாளில் சத்திய நாராயணரை வழிபட்டு விரதத்தை கடைபிடித்து ஆன்மீக சொற்களை கேட்பது மிகவும் நல்லதுங்க. மங்களகரமாக கருதப்படுதுங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் சத்யநாராயணன் மற்றும் லட்சுமி தேவியின் புகைப்படத்தை வைத்து முழுமையாக மற்றும் முறையான சடங்குகள் மற்றும் வழிபாட்டு விதிமுறைகளுடன் உங்கள் பிரார்த்தனைகளை செய்யும் போது கேட்ட வரங்களை தருவார்கள். சோமவார அமாவாசை என்று தானம் செய்வதும் அதன் பலன்களை பல மடங்கு அதிகரிக்குங்க. உணவு, தண்ணீர், போர்வை போன்றவற்றை வாங்கி இல்லாதவர்களுக்கு தருவது மிகவும் புண்ணியத்தை தருங்க. சோமவாரம் என்பது திங்கட்கிழமையை குறிக்கிறதுங்க. சோமவார விரதம் இருப்பதால் சிவனின் அருளாசி கிடைக்குங்க. திங்கட்கிழமை அன்று வரும் அமாவாசை பல தோஷங்களை நீக்கி பாவங்களை குறைக்குங்க என்பது ஐதீகங்க. பித்ரு தோஷம் ஏற்படுவதே முன்னோர்களுக்கு முறையாக தர்ப்பணம் கொடுத்து திதி கொடுக்காமல் இருப்பது தாங்க. பித்ரு தோஷத்தை போக்க அமாவாசை என்று தவறாமல் திதி கொடுக்க வேணுங்க. மார்கழி மாத அமாவாசை சோமவார அமாவாசையாக திங்கட்கிழமை வருகிறதுங்க. இந்த நாளில் விரதம் இருந்து திதி கொடுத்து வழிபட்டால் முன்னோர்கள் முத்தி அடைகின்றனர். இந்த நாள் அதிகாலையில் நீராடி சூரிய பகவானுக்கு அர்க்கியம் செய்து தர்ப்பணம் செய்து முன்னோர்களை நினைத்து வழிபட வேணுங்க. அதே போல இந்த நாளில் அன்னதானம் செய்வதால் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடையுங்க. அமாவாசை அன்று அரச மரத்தடியில் தீபம் ஏற்றி வழிபட்டால் பித்ரு சாபம் நீங்குங்க.
சோமவார அமாவாசை நாள் கால சர்ப தோஷத்தை நீக்க சிறந்ததாக கருதப்படுதுங்க. கால சர்ப தோஷம் உள்ளவர்கள் வாழ்க்கையில் பலவித பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி இருக்குங்க. இதற்கு மார்கழி மாதம் வரும் சோமவார அமாவாசை என்று சில வழிமுறையை பின்பற்றலாங்க. காலையில் அமாவாசை திதி கொடுத்து முடித்த பிறகு சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானுக்கு நீர், பால், தயிர் அபிஷேகம் செய்து பூஜை செய்யுங்கள். வீட்டில் சிவ சாலிசாவை பாராயணம் செய்யுங்கள். இந்நாளில் வெள்ளி அல்லது தாமிரத்தால் ஆன பாம்பை ஓடும் நீரில் விடுவது காலசர்ப தோஷத்திற்கு இருந்த நிவாரணம் அளிக்குதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.